மகன் வீடு. நாகர்கோயிலிருந்து மவுண்டன் வியூ வந்து இன்றைக்கு இரண்டு மாதமாகிறது. ஆனால் இருபது வருடங்கள் ஆனது போல் மன இறுக்கம். அறுபதே நாளில் எப்படி தலைகீழாக என் வாழ்க்கை மாறிவிட்டது. பிறந்தது முதல் அறுபத்தைந்து வருடங்கள் நாகர்கோவில் ஒழுகினசேரி கிராமத்தில் காலை எழுந்திருப்பது, பழையாற்றில் குளியல், சேது லட்சுமிபாய் பள்ளிக்கூடத்தில் படிப்பு, லாலாக்கடை அல்வா, சங்கரையர் ஹோட்டல் ரசவடை, லக்ஷ்மி தேட்டர் தரை டிக்கெட், சினிமா என்று சிறுவயது வாழ்க்கை. அப்புறம் மணமேடு ஜங்ஷனில் இருக்கும் போஸ்ட் ஆஃபீஸ் கிளர்க் வேலை, மாமா மகள் சரோஜாவோடு கல்யாணம், கருவேப்பிலை கொழுந்தாக மகன் மணி. படிப்பில் படு சுட்டி சென்னை ஐஐடியில் இன்ஜினியரிங் படித்தான். அமெரிக்காவில் மேற்படிப்பு, அங்கேயே தங்கிவிட்டான். தங்கமான பையன். நாங்கள் பார்த்து வைத்த தூரத்து சொந்தக்கார பெண் கலாவோடு திருமணம். இரண்டு பேரும் கூகுள் கம்பெனியில் வேலை பார்க்கிறார்கள். ஆதித் என்று நான்கு வயது மகன், இரண்டு வயது மகள் ஆதித்யா. இருவரும் டே கேர் போகிறார்கள். மணி குடும்பத்தோடு வருட வருடம் எங்களை பார்க்க வருவான். ஒவ்வொரு தடவையும் அவனு கலாவும் அமெரிக்கா வரும்படி சொல்வார்கள். சரோஜா அழகாக பதில் சொல்வாள். நீங்கள் செடியாக இருக்கிறப்ப அமெரிக்கா போயிட்டீங்க, அங்கே வேருண்ட முடிஞ்சது. நாங்கள் மரண்டா, அறுபது வயசு மரம், எங்களை பிடுங்கி நடாத, இந்த ஊரை விட்டு எங்களால் வரவே முடியாது. மகராசி சொன்ன வார்த்தையை காப்பாற்ற அவளால் முடிந்தது. இந்த வருஷம் அவளுக்கு அறுபது வயசு பிறந்த நாள். நாகராஜ கோவிலில் அர்ச்சனை செய்துவிட்டு திரும்பினோம். அசதியாக இருக்கிறது என்று படுத்தாள். நெஞ்சு வலித்தது. என் மடியில் படுத்துக்கொண்டே போய்விட்டாள். நாம் யாருக்குமே கெடுதல் நினைச்சது கிடையாது. அதனால் நமக்கு அனாயாச மரணம் தான் வரும். உங்களுக்கு அப்புறம்தான் நான் போகணும். ஏன் தெரியுமா? காஃபி கூட உங்களுக்கு போட தெரியாது. திண்டாடி திணறிடுவீங்க என்று அடிக்கடி சொல்வாள். அவள் பாதி பிரார்த்தனை பலித்து விட்டது. அனாயாசமாக போய்விட்டாள். நான் மாட்டிக்கொண்டேன். மணி வந்தான். காரியங்கள் முடிந்தன. அப்பா, நீங்கள் எங்களோட அமெரிக்கா வரீங்க. நான் பக்கத்து திருவனந்தபுரம் தவிர தமிழ்நாட்டை விட்டு வேறு எங்கேயும் போனது கிடையாதே. எப்பட்றா வருவேன்? என்னை விட்டுடு. உங்களை தனியாக விட்டு போக மாட்டேன். நீங்கள் வந்தே ஆகணும். ரெண்டு நாள் தான். ஆலோசித்து சொல்கிறேன். பாலிய சிநேகிதன் ஹரியோடு பேசினேன். அவன் சொன்னான், நம்ம ஊரில் என்னடா இருக்குது, நம்ம வயசுக்காரங்களே நாமும் சாமிநாதன் தான் மிச்சம். இந்த காலத்து பசங்க அம்மா அப்பாவை வச்சு காப்பாற்றுறதே ஆச்சரியம். உனக்கு மகன் மருமகள் ரெண்டு பேருமே பிரியமாக கூப்பிட்றாங்க. தயங்காமல் போயிடு. மணிக்கு கலாவுக்கும் ஒரே சந்தோஷம். You are coming with us தாத்தா என்று ஆதித் கட்டி கொண்டான். என்னவென்றே புரியாமல் குழந்தை ஆதித்யாவும் ஹக்கி தந்தாள். உங்களுக்கு போர் அடிக்குதுன்னு நினைக்கிறேன்.
சில்வன் பார்க் பக்கத்தில் தான் இருக்குது, நடக்கிற தூரம் தான். இந்த சனி ஞாயிறு உங்களை கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். நீங்கள் தினமும் சாயந்தரம் போகலாம். சனி ஞாயிறு போனேன். நிறைய இந்திய குடும்பங்கள். ஆதித் ஆதித்யாவோட பந்தை தூக்கி போட்டு விளையாடினேன். ஜாலியான நேரங்கள். தினமும் சில்வன் பார்க் போக தொடங்கினேன். ஒரே ஒரு பிரச்சனை, வீட்டை பூட்டினோமோ என்ற சந்தேகம். இழுத்து இழுத்து பார்ப்பேன். சாவியை பத்திரமாக வைத்து கொண்டிருக்கோமா என்று மனசு வேகமாக லேப்டாப் அடிக்கும். அடிக்கடி சட்டை பாக்கெட்டை செக் பண்ணி கொள்வேன். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் டென்ஷன். அமெரிக்காவில் கால் எடுத்து வைத்தாலே வாழ்க்கை எந்திரகதி ஆகிவிடும் போல் இருக்கிறது. திங்கள் டு வெள்ளி டிவி, சில்வன் பார்க், சனி ஞாயிறு சன்னிவேல் கோவில், காஸ்டோ போய் மளிகை ஜாமான், நம்மொரு ஹோட்டலில் சாப்பாடு. இரண்டு மாதத்தில் அமெரிக்கா வெறுத்து விட்டது. அதிலும் சில்வன் பார்க்கில் பெரும்பாலும் வருபவர்கள் இந்தி தெலுங்குக்காரர்கள். ஆங்கிலம் தெரிந்தாலும் இந்தி தெலுங்கு பேசினார்கள். எனக்கு ரெண்டுமே சுட்டு போட்டாலும் புரியாது, வராது. ஒரு வயதான தமிழ் தம்பதியை பார்த்தேன். சிரித்தேன். பதிலுக்கு சிரித்தார்கள். ஹலோ சொன்னேன். ஹலோ சொன்னார்கள். அப்புறம் நான் பக்கத்தில் நிற்பதே மறந்துவிட்டு அவர்களுக்குள் பேசத் தொடங்கினார்கள். நான் நகர்ந்தேன். பார்க்கு கிரவுண்டில் நான் போகும்போதெல்லாம் சின்ன பையன்கள் ஸ்னாக்கர் விளையாடுகிறார்கள். அதை பார்ப்பதுதான் என் பொழு பொழுதுபோக்கு. அதே நேரம் மனக்குரங்கு எங்கெங்கேயோ அலைப்பாயும். வேலை வெட்டி இல்லாத மூளை சாத்தானின் கூடாரமாகும். அமெரிக்கா வந்ததே தப்போ? நாகர்கோயிலே இருந்திருக்கலாமோ? மணிய கலாவும் என்னை கூட்டிக் கொண்டு வந்தது உண்மையாகவே என் மீது இருக்கும் பாசத்தாலா, அல்லது ஆதி ஆதித்யாவுக்கு விளையாட்டு பொம்மைகளாவா? இப்படி நினைத்து சில நிமிடங்களையே இப்படி கீழ்த்தரமாக சிந்திக்கிறோமோ என்று என்னையே திட்டிக் கொள்வேன். ஒரு வாரமாக ஒரு புது பையன் வருகிறான். ஒன்பது பத்து வயசு இருக்கலாம். பளிச்சு முகம், சூம்பி போன கால்கள், போலியோ பாதிப்பு, ஊன்றுகோலோடு மெல்ல நடந்து வருவான். உடையை பார்த்தால் அதிகம் வசதி உள்ளவனாக தெரியவில்லை. ஸ்டாகர் மைதானம் அருகே ஒரு பெஞ்சில் உட்கார்ந்திருப்பான். தன்னால் விளையாட முடியவில்லை என்னும் சோகம் அவனுக்குள் நிச்சயம் இருக்க வேண்டும். அடிக்கடி என்னை திரும்பி பார்ப்பான். ஆனால் ஏதோ தயக்கம் தெரியும். என்னிடம் பண உதவி எதிர்பார்க்கிறானோ? எதற்கும் கவனமாக இருப்பது நல்லது. இன்று அந்த பையன் என் அருகே வந்தான். தாத்தா, நீங்க தமிழா? ஆமாம். ஏன், நீ தமிழா? ஆமாம். நான் உங்கள் பக்கத்தில் உட்காரலாமா? உங்கள் கூட கொஞ்சம் பேசணும். என் மனக்குரலை சொன்னது. இந்த பையன் டாலர் தான் கேட்க போகிறான். தாத்தா, என் பேர் கண்ணன். எங்கள் ஊர் தர்மபுரி. சேலம் பக்கத்தில் இருக்கிற ஊர் தானே? ஆமாம். எங்கள் அப்பா ரொம்ப குடிப்பார். என் மூணு வயசுலேயே இறந்து போயிட்டாரு. அம்மா தான் என்னை வளர்த்தாங்க. போன வருஷம் ஒரு கார் விபத்தில் அவங்க உயிர் போயிடுச்சு. ஒரு ட்ரஸ்ட் என்னை கூட்டிகிட்டு போய் படிக்க வச்சாங்க. அங்கே ட்ரஸ்ட்டுக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா வந்தாங்க. அரசாங்க அனுமதி வாங்கி என்னை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நல்லா பார்த்துக்கிறாங்க. வீட்டிலே இங்கிலீஷ் சொல்லித்தராங்க. சீக்கிரமே ஸ்கூலில்.
சேர்ப்பாங்க. நான் நல்லா படித்து பெரிய ஆளாக வருவேன். ஆமாம், அறுபத்தைந்து வயது மரம் தன் வேர்களை பெயர்த்து கொண்டு அமெரிக்காவில் வேரூன்ற முடிவெடுத்து விட்டது. ஹரி, பழையாறு, நாகராஜ கோவில், மணிமேடு ஜங்ஷன் எல்லாத்துக்கும் டாட்டா சொன்னேன். நாகர்கோயிலுக்கு திரும்பி வருவேன் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. அமெரிக்கா வந்துட்டேன். மணிய காலாவும் எனக்காக லீவு எடுத்திருக்கிறார்கள். ஆதித், ஆதித்யா டே கேர் போகவில்லை. நாள் முழுக்க அரட்டை, குழந்தைகளோடு விளையாட்டு, பெரிய வீடு, சுற்றிலும் சிகப்பு வெள்ளை மஞ்சள் என பூத்து குலுங்கும் ரோஜாக்கள், ஒவ்வொரு பூவும் பெருசு பெருசாய். நாகர்கோவில் கலைவாணர் பூங்காவில் கூட இத்தனை தினுசு இத்தனை பெருசு கிடையாது. வீட்டின் பின்புறம் புள்ளத்தாச்சி போல் ஆரஞ்சு ஆப்பிள் மரங்கள். ரோஜாக்களை தொட்டு தடவுவேன். ஆப்பிள் மரத்திலிருந்து பறித்து சாப்பிடுவேன். அனுபவம் புதுமை. அமெரிக்கா சொர்க்கமாக இருந்தது. இரண்டு வாரங்கள் ஓடினேன். மணி சொன்னா, அப்பா நாளை முதல் நானும் காலாவும் ஆஃபீஸ் போகணும். ஆதி ஆதித்யா க்ரஷ் ஸ்டார்டிங். மறுநாள் காலை ஆறு மணிக்கே வீடு அல்லோல கல்லோலப்பட்டது. பச்சை குழந்தைகளை அரை தூக்கத்தில் எழுப்பினார்கள். ஏழரை மணிக்கு எல்லோரும் ரெடி. காலையில் மணி குழந்தைகளை டேக்கேரில் விடுவானாம். மாலை ஆறு மணிக்கு கலா கூட்டிக் கொண்டு வருவாளாம். இப்படி பொறுப்பை பகிர்ந்து கொள்ளும் ஏற்பாடு. புறப்படும் போது மணி சொன்னா, அப்பா இந்த ஏரியா பத்திரமானதுதான், ஆனால் நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படின்னா யாராவது கதவு தட்டினா திறக்காதீங்க. நான் Sun T V, Jaya T V, Hero Talkies connection எல்லாம் வாங்கியிருக்கிறேன். எப்படி டிவி போடுவது, சினிமா பார்ப்பது என்றெல்லாம் விளக்கினான். கொஞ்ச நேரத்தில் எல்லோரும் போய்விட்டார்கள். நான் மட்டும் தனியாய், ஒரே நிசப்தம். என்னை அறியாமலே மனம் முழுக்க பயம். வாழ்க்கையில் இத்தனை நிசப்தத்தை நான் அனுபவித்ததே கிடையாது. ஒழுகின சேரியில் குழந்தைகள் விளையாட்டு, அக்கம் பக்க பெண்களின் அரட்டை, ஆண்களின் அரசியல் விவாதங்கள், டிவி அலறல் என்று கிராமமே அதிரும். ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தேன். ரோட்டில் கார்கள் கூட அதிக காணவில்லை. மனிதர்களே இல்லாத அத்துவான காட்டில் என்னை யாரோ விட்டு போனது போல் வெறுமை. வயிறு பசித்தது. டேபிள் மேல் காலைக்கு இட்லி, மதிய உணவு, ஃப்ளாஸ்க் நிறைய காஃபி. மருமகள் கலா அன்போடு சமைத்து வைத்து போயிருந்தாள். எனக்கு ஒரு குணம், தானாகவே எடுத்து போட்டுக்கொண்டு சாப்பிடுவது நான் வெறுக்கும் சமாச்சாரம். இதற்கு முக்கிய காரணம் என் தர்ம தர்ம பத்தினி சரோஜா தான். கல்யாணம் ஆகுவரை அம்மா பரிமாறுவாள். அப்புறம் அத்தனை நாளும் சரோஜா தான். சில கல்யாணங்களில் பஃபே விருந்து இருக்கும். அங்கெல்லாம் சரோஜாவே தட்டில் போட்டு எனக்கு தந்து விடுவாள். இட்லி சாப்பிட தொடங்கினேன். நானே எடுத்து சாப்பிடும்போது ஒவ்வொரு வில்லனும் தொண்டைக்கு கீழே இறக்க மறுத்தது. டிவி போட்டேன். அதுவும் போர் அடித்தது. படுத்தேன். என்னை அறியாமலே தூங்கிவிட்டேன். மதியம் கடனே என்று சாப்பாடு. சாயந்தரம் வந்தா கலா பதறிவிட்டாள். மாமா, நீங்கள் சாப்பிடவே இல்லையே, உப்பு காரம் ஏதாவது அதிகமாக போட்டுட்டேனா? உங்க உடம்பு சரியில்லையா? இல்லைம்மா, உன் சமையல் சூப்பர், என் உடம்பும் நல்லா தான் இருக்குது, ஏதோ ஊர் நினப்பு. கலா அப்புறம் மணியோடு வந்து பேசினாள். ஆசீர்வாதம் தம்பி. நன்றி தாத்தா. எனக்கு உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், தப்பாக நினைக்க மாட்டீங்களே? ஒரு வழியா பையன் பணம் தான் கேட்க போகிறான். சொல்லுப்பா, நீங்கள் எப்பவும் ஏன் சோகமாக உட்காந்துருக்கீங்க? ஏதோ நினைப்புகள் தம்பி. தாத்தா, நான் அனாதை, கால் நடக்க முடியாது. ஆனால் ட்ரஸ்டில் இருப்பவர் என்னை கிராமத்திலிருந்து கூட்டிகிட்டு போனது என் அதிர்ஷ்டம். சாந்தி அம்மா அமெரிக்கா அழைச்சி வந்தது என் அதிர்ஷ்டம். இதை நினச்சி நினச்சி நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா? நிஜமாவா? எப்புட்றா? அந்த பொடியன் என் முன்னால் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறான். அவனை என்னிடம் காசுக்கு கையேந்தி வருகிறானான்னு நினச்சி நான் நல்லா மன ஒரு மனுஷனா? சுவாமிஜி எனக்கு ஒரு கதை சொன்னார். மனசில் வருத்தம் வரப்ப எல்லாம் அந்த கதையை நினைவுபடுத்திக்க சொன்னார். என்னப்பா கதை அது? ரொம்ப நாள் முன்னாடி ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு தீராத தலைவலி. வைத்தியர்கள் வகை வகையாக மருந்து கொடுத்தும் குணமாகலை. ஒரு ஜோசியர் வந்தார். ராஜா பச்சை நிறத்தை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தா தலைவிட போயிடும் சொன்னார். நாடு முழுக்க பச்சை பெயிண்ட் அடித்தாங்க. நாட்டில் எல்லோரும் பச்சை ட்ரெஸ் மட்டுமே போடலான்னு கட்டளையிட்டாங்க. ஆனால் குதிரை, யானை, வானம் நிறங்களை மாற்ற முடியுமா? இவற்றை ராஜா சில சமயம் பார்த்து விடுவார். தலைவலியால் துடிப்பார். ராஜாவுக்கு தென்னாலிராமன் மாதிரி ஒரு விகடகவி ஒரு ஸ்லோப வழி சொன்னார். நீங்கள் பச்சை நிற கண்ணாடி அணிங்க, அப்புறம் நீங்கள் எதை பார்த்தாலும் தலைவலி வராது. ராஜா அதை பின்பற்றினார். அவர் தலைவலி போயே போச்சு. நான் பிரமிப்பில் சந்தோஷம் வெளியிலிருந்து வருவதில்லை, நமக்குள்ளே இருக்கிறது. நம் அணுகுமுறையை மாற்றிக்கொண்டால் இனி எல்லாம் சுகமே என்னும் தத்துவம் இந்த குட்டி கதைக்குள்ள. தாத்தா லேட் ஆகுது, சாந்தி அம்மா தேடுவாங்க, வீட்டுக்கு போகிறேன், நாளைக்கு கட்டாயம் உங்கள் கதையை சொல்லுங்க. ஊன்றுகோலின் டொக் டொக் சப்தம். திரும்பி பார்த்து கொண்டே போகிறான். எனக்குள் பிரம்மாண்ட கேள்வி, இவன் வெறும் தர்மபுரி கண்ணனா அல்லது கீத உபதேசக்காரின் மறுபிறவியா? வீட்டுக்கு வருகிறேன். என் நடையில் என்னை அறியாமலே ஒரு துள்ளல். மணி வந்தவுடன் கலா அவனிடம் மெல்ல சொல்கிறாள், ரொம்ப நாளைக்கு அப்புறம் மாமா இன்றைக்கு சந்தோஷமா இருக்கிறார். நான் மகனிடம் போகிறேன். மணி, பொழுத வீணா கழிக்க எனக்கு பிடிக்கல. எங்கேயாவது பார்ட் டைம் வாலண்டரியா ஒர்க் பண்ண முடியுமா? என் ஃப்ரெண்டு முகுந்த் நிறைய சோசியல் ஒர்க் பண்ணுறான். அவன்கிட்ட சொன்னா உடனே ஏற்பாடு பண்ணுவான். அது சரி, திடீர்னு ஏன் உங்களுக்கு இந்த யோசனை? சத்தியமான பதில் என்னை அறியாமலே வர துடிக்கிறது. நான் கண்ணாடியை மாத்திட்டேன். இதை சொன்னால் மணிக்கு புரியாது. வெளியே வர துடிக்கும் வார்த்தைகளை விழுங்குகிறேன், சிரிக்கிறேன். அப்பனுக்கும் மகனுக்கும் இடையே புன் முறுவல்கள் ஆயிரம் ஆயிரம் செய்திகள் சொல்லும்.